வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது ulundu vadai. மிக்சிலே அரைச்சி பண்ண போகிறேன். தேவையானது இரநூறு உளுந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பல்லாரி, ஒரு பத்து மிளகு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, காயத்தூளும் போட்டுக்கிடணும், பெருங்காயத்தூள். ஊற வச்ச உளுந்தை மிக்சியில் அரைக்க போகிறேன். உளுந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அது கூட உப்பும் போட்டு அரைச்சிடணும். தனியாக உப்பு போட்டால் சேராது மாவோட. இந்த உளுந்தில் உள்ள தண்ணியே போதும். அப்படி காணலன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளித்து அரைங்க, ரொம்ப ஊற்றி அரைச்சிடாதீங்க, அப்புறம் தண்ணியாக போயிடும். நைஸாக இருக்கும்போது வலிங்க, குருணையாக இருக்கும்போது வலிச்சிடாதீங்க. ஏன்னா பொங்க விட முடியாது கிரைண்டர் மாதிரி. இதில் வந்து மாவு நைஸானாலே எடுத்துருங்க, தண்ணி மட்டும் கொஞ்சமாக தெளித்து அரைங்க. இப்போ இந்த உளுந்த மாவு கூட ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவும் போட்டு, இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகு, இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து பிசைஞ்சு சுட வேண்டியதான். பெருங்காயத்தூள் போட்டால் மாவு கொஞ்சம் கட்டியாகவே இருக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. மாவு கட்டியாக இருக்கணும். சுடுறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கிடுங்க.
இப்போ எண்ணெய் காய்ஞ்சிட்டு நான் வடையை போடுறேன்.
vadai brown ஆனவுடனே கொஞ்சம் மாற்றி விடுங்க, திருப்பி விடுங்க. அப்புறம் ப்ரௌன் ஆனவுடனே எடுத்துருங்க. கொஞ்சம் நல்ல ப்ரௌன் ஆனாலும் கொஞ்சம் முறு மொறு மொறுன்னு இருக்கும் vadai சாப்பிட்றதுக்கு. ம் இப்போ ப்ரௌன் ஆகிட்டு வடையை எடுத்துட வேண்டியது. எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுங்க. இப்போ உளுந்தோட சாப்பிட்டா ரெடி ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. மிக்சிலே பண்ணி அரைச்சி நீங்கள் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvathukku subscribe பண்ணுங்கள். நன்றி.